வணக்கம். நம்ம ஒரு பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் போவோம், சரிங்களா? அப்போ வந்து பதினஞ்சு இருபது வருஷங்களுக்கு முன்னாடி கூட போங்க. அப்போல்லாம் காலம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம நெல் அறுக்கிறது, கருது அறுக்கிறது, கரும்பு தோட்டம், இந்த மாதிரி வேலைகள், அப்புறம் ரோடு போடுற வேலைகள், இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து போவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊர்களில் இருக்கிறவங்களோ போய் தான் வந்து இந்த கருது அறுக்க போகிறது, நெல் அடிக்கிறது, நெல் தூத்துறது, அதை புடச்சி எடுக்கிறது, காய்கறிகள் பறிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கு ரோடு போகிறது பார்த்திங்கன்னா, ரோடு போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்கள் வருவாங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் மக்கள் கூட வருவாங்க, ஐநூறு மக்கள் கூட வருவாங்க. வந்து எல்லோரும் வந்து காலில் வந்து செருப்பு மாதிரி கட்டிக்கிட்டு, தலையில் கட்டிக்கிட்டு, நல்லா ஜே ஜேன்னு தார் இதுகளை அள்ளி ஊற்றிக்கிட்டு பெனஞ்சு ரோடுகளை போட்டுக்கிட்டு, சும்மா ஒரு அடி ரோடு தான் போடுவாங்க. அப்போல்லாம் இவ்வளோ உயரம் தான் ரோடு போடுவாங்க. அப்படி போடுவாங்க அந்த ரோடு. அது போடுறதுக்கு லேட்டாகும். நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போகிறதுக்கே ஒரு பதினஞ்சு நாள், ஒரு ஒரு மாதம் கூட நெருக்கி போட்டுருவாங்க போடுவாங்க ஒரு குறிப்பிட்ட ஊருக்குள்ளே போகிறதுக்கே. அப்போ அவங்களுக்குலாம் வேலைகள் வந்து சர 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 சரன்னு அந்த காலத்தில் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான வேலைகள் கிடச்சிச்சு. எல்லா மக்களுக்கும் வேலை கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கொஞ்ச நேரத்தில் வந்து இன்டர்நெட்டு, ரோபோ, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு மிஷின்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வர வர ஆரம்பிச்சிச்சு. பெரிய பெரிய கருது இருக்கிற மிஷினு, அப்புறம் ரோடு போடுறதுக்கு ரோடு ரோலரு, இந்த சிமெண்ட்டு எல்லாம் அதுவே கலக்கி அதுவே கொண்டு வர ஒரு ராட்சத இது ரோலர் இதுகெல்லாம் வந்து தயார்படுத்தாங்க. ராட்சத அதுக்கு பேர் என்ன தெரியல, டேசிபியோ ஏதோ ஒரு பேர், அது என் வாய்க்குள்ள வரல. இந்த மாதிரி வந்து ரோடு போடுறதுக்கான எல்லாமே வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாரிலாம் பார்த்திங்கன்னா பெரிய ஹைலைட்டில் லாரி இருக்கும். அதிலலாம் ஒரு இது கொண்டாந்தாங்கன்னா நல்லா இவ்வளோ மந்தத்துக்கு ரோடு போடுறாங்க, நல்ல பெரிய அளவில் ரோடு போடுறாங்க. கொண்டாந்து கொட்டி விட்டுட்டு அப்படியே தள்ளி விட்டு ஒரு இதை வச்சு அமுக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. அது வந்து இந்த பொறி உருண்டை மாதிரி பொது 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 பொதுன்னு அவங்க இப்படி அமுக்கி விட்டுட்டு போனோடனே வந்து பொறி உருண்டை மாதிரி பொது பொது பொதுன்னு உதிர்ந்துருது. அது வேறு விஷயம், அதை விட்டுருங்க. அந்த காலத்தில் இவ்வளோ தண்டியில் ரோடு போட்டாலும் ரொம்ப காலத்துக்கு நிற்கும். நல்லா அழகாக இருக்கும், அந்த தரையும் நல்லாயிருக்கும், ரோடும் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு அது தாங்குச்சு. ஏன்னா அது மனிதனோட உழைப்பு. அந்த மனிதனோட உழைப்புன்றது வந்து ஒரு என்னென்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு சிறந்த முறை. அதுக்கப்புறம் வந்து நெட்டு இதுகெல்லாம் வந்துச்சு. அப்போயே வந்து ரோபோக்களை உருவாக்குனாங்க. ரோபோ வந்து இன்றைக்கி இத்தனை பேர் செய்கிற வேலையை இந்த இது செஞ்சிடும், ஒரு பத்து பேர் செய்கிற வேலையை நூறு பேர் நூறு பேர் செய்ய வேண்டிய வேலையை இது ஒரே ஆள் செஞ்சிரும்னா சொல்லி அப்போல்லாம் வந்துச்சு. அதே மாதிரியே ஆகி போயிடுச்சு. எல்லாம் பெரிய பெரிய மிஷின்லாம் வந்து ராட்சத மிஷின்லாம் வந்து வேலை பார்க்குறவங்கள பூரா சோம்பேறி ஆக்கி விட்டு வீட்டில் போட்டுட்டு பழக்கி விட்டுட்டாங்க. இப்போ உறக்க ஒரு ஒரு ஆளால் ஒரு பத்து செங்கற்களை கூட தூக்கி நடக்க முடியல. ஏன்னா மக்கள் வந்து சோம்பேறித்தனத்துக்குள்ள போயிட்டோம். ஆனால் அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ ஒரு நெல்லு கட்டாக இருந்தாலும் புல்லு கட்டாலும் சரி எல்லாத்தையும் தூக்கி சுமந்த காலங்கள்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம சோம்பேறித்தனத்துக்குள்ளேயும் வந்துட்டோம், சாப்பாடுகளும் சரியில்லாத சாப்பாடுகள்லாம் போயிருச்சு, சரிங்களா? இப்போ என்னாச்சுன்னா அந்த நேரத்தில் இன்டர்நெட் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய இதுகளை கண்டுபிடிப்புகள் வந்துச்சு.
கிராமமான ஒரு வேலைகள்லாம் நம்மளுக்கு அடிபட்டு போச்சு. ஒரு கூலி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த வேலைகள் பூரா அடிபட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம அதுக்கு சம்மதம் கொடுத்ததுனால பெரிய பெரிய மிஷின்கள் வந்து தயாரிக்கப்பட்டு எல்லாம் வந்து நம்மளோட கீழ்த்தரமான ஆளுகளுக்கான வேலைகள்லாம் நின்று போச்சு. இப்போ பொருளாதார ரீதியாக நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். மிஷினு இது அறிவு இது வச்சுருக்க வந்து பொழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கீழே அன்றாட வேலை பார்க்குறவங்க செத்து பொழைக்கிறோம், விட்டுருங்க. இப்போ என்ன நடக்குது? இப்போ ஏஐன்னு ஒன்று வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உருவாக்கும்னு நினச்சிங்கன்னா, நல்லா படிச்சிருக்கிறாங்க பாருங்கள், ஐடி இந்த மாதிரி நிறைய படிப்புகள்லாம் படித்து படித்து பெரிய பெரிய வேலைகள்லாம் பார்க்குறாங்க பாருங்கள். அந்த வேலையெல்லாம் ஆயிரம் பேர் பார்க்குறவங்கள ரெண்டே மணி நேரத்தில் பார்த்துருமா அந்த வேலையை. ஆயிரம் பேர் பார்க்குற வேலையை ரெண்டு மணி நேரத்தில் பார்த்துருமா அந்த ஏஐ. அதுக்கிட்ட சொன்னோம்னா எல்லா வேலையும் சக்க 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 முடிச்சு கொடுத்துருமா. அதுக்கு பிரெயின் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ வேகமாக இருக்குதான். ஆயிரம் பேருக்குரிய ஒரு வேலைப்பாடு அதுக்கிட்ட இருக்குதான். ஒரு ஆளோட வேலையை ஒரு ஆள் பார்த்துருமா அந்த ஒரு பிரெயின். அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து உணர்வு மட்டும்தான் இல்லை, மனுஷனுக்கு இருக்கிற உணர்வுகள் உணர்ச்சிகள் தான் அதுக்கு இல்லையா. ஆனால் மனிதனுக்கு இருக்கிற மூளையை காட்டிலையும் நம்மளை காட்டிலையும் ஒரு ஆயிரம் பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு வந்து அது ஒரே ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிருமா. அப்படி ஒரு திறனோட அது பயங்கர ஹெவியாக இருக்குது. அது இப்போ வந்து உள்ளே வந்துட்டு இருக்குது. அது இப்போ உள்ளே வரும்போது எப்படி இருக்குன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ இதுக்கெல்லாம் பாருங்களேன், அது ஏஐனால் உருவாக்கப்படுற வீடியோலாம் பார்த்திங்கன்னா பசுமையாக அப்படியே அதை பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு குளிர்ச்சி இருக்குது. ஆஹா, என்ன ஒரு அழகாக இருக்குது, இந்த மாதிரி உலகம் இருந்தால் எப்படி இருக்கும். ஒருவேளை உலகம் அப்படி வந்தாலும் வரலாம், இன்னொரு பத்து வருஷ காலம் கழித்து அந்த மாதிரி வந்தாலும் வந்தாலும் கருகு கடவுளோட வருகைக்கு அப்புறம் அது வந்தாலும் வரலாம். இது ஒரு நம்மளுக்கு ஒரு முன் முன்குறிப்பாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஏஐ வச்சு கூட நம்மளுக்கு ஒரு இப்போ ஒரு பத்து வருஷம் கழிச்சு வரக்கூடிய ஒரு உலகத்தை தான் ஏஐ நம்மளுக்கு காட்டிகிட்டு இருக்குது. எதுவுமே வந்து ஒரு பவர்ஃபுல் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நடக்காது. இப்போ ஏஐ வந்து ஒரு பார்க்குறதுக்கு நல்லா குளிர்ச்சியாக குளுமையான ஒரு விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் அதோட பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய நிறையா படிக்கிறோம் பாருங்கள், படிக்கிறவங்களுக்கு பேராபத்து தான். எழுதி வச்சுக்கோங்க, யாராக இருந்தாலும் சரி, பத்து வருஷம் கழித்து படிக்கிற யாருக்குமே வேலை கிடைக்காது, வேலை பார்க்க முடியாது. ஏன்னா ஏஐ ஏஐ கண்ட்ரோலை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய இந்த ஆளுகள், இப்போ அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐடி கம்பெனிலேயே வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் எவ்வளவோ பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி முதலாளிகள்லாம் அந்த ஏஐயோட செயலை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே வேலை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏஐ ஒரு பட்டணம் தட்டினா எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்டு போயிடும். அப்போ அந்த படிக்கிறவங்களுக்கான வேலை நின்று போயிடும். சரிங்களா? படிக்கிறவங்களுக்கான வேலை கிடைக்காது. இப்போ ஒரு சும்மா ஒரு டென்த்து தான் படிக்கிறான் ஒரு பையன், அந்த பையனுக்கு வந்து மூணு லட்சம் ரூபா கட்டி டியூஷன் எடுக்கிறாங்க. டியூஷன் படிப்பு கூட இல்லை, ஸ்கூல் கூட கிடையாது, டியூஷன் எடுக்கிறாங்க. டியூஷனுக்கு மூணு லட்சம் ரூபாய் கட்டியிருக்கிறாங்க. எங்கே நிற்கிதுன்னு பாருங்கள், எங்கே நிற்கிது இந்த வாழ்க்கைன்னு பாருங்கள். பேரண்ட்ஸுகளுக்கும் மண்டையில் அறிவு எதுவும் கிடையாது. சரிங்களா? மண்டையில் அறிவே கிடையாது. பிள்ளைங்க எதை படிக்குதுங்களோ அதை படிச்சுட்டு போகட்டும்னு விடுறது கிடையாது. இதை படி, இதை படி, இதை படி, இதை படி, இதை படி, இதை படி, அங்கே இருக்கிற நிலவை பிடிச்சி இழுத்துருவ, ராக்கெட்டை பிடிச்சி இழுத்துருவ, வெள்ளியை பிடிச்சி இழுத்துருவ, பட்டி பட்டி பட்டி.
படிப்புங்கிறது அறிவை கொஞ்சம் வளர்க்குறதுக்கு தாங்க படிப்பு. அதுவும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வளருதோ அந்த அறிவோட அந்த அளவில் தான் நம்ம அறிவை வளர்த்துக்கணும். இதுக்காக வந்து நான் இவ்வளோ காசு கட்டியிருக்கேன், இவ்வளோ காசு கட்டியிருக்கேன், நீ இதை செய் இதை செய் இதை செய்யு பிள்ளைகளை ஒரு பக்கத்தில் டார்ச்சர் ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றி விடுறீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், எல்லாம் வீணாக போயிடும். ஏய் வந்திருக்குது அம்முட்டு படிப்பை பூரா காலி பண்ணி விட்டு போயிடும். படித்து வேலை பார்க்குறவன் அத்தனை பேரையும் சும்மா வீட்டில் உட்கார வச்சு போகிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கேன் இன்னும் கொஞ்ச நாளில். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து நம்ம வாழ்கிறோன்னா நம்மளை சுற்றி என்ன ரோலிங் ஆகுதுன்றதை முதல் புரிஞ்சுக்கோங்க. என்ன ரோல் ஆகிட்டு இருக்குது, என்ன வந்துட்டு இருக்குது, நம்ம எதுக்குள்ளே போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிற மனுஷனாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சமாவது உணருங்க. படித்தவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் படிக்காதவ தான் படிக்காதவ தான் ஆனால் எனக்கு அது புரியுது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இது தவறாக போயிடும், இது தவறாகுது, இது தவறுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்றது எனக்கு ஒரு மூணாவது படிச்சு எனக்கே ஓரளவுக்கு புரியுது. அப்போ படிச்சிருக்கிற நீங்கள் கொஞ்சமாவது உணருங்க, இது இதனால் இது ஒரு ஆபத்து, இதனால் ஒரு ஆபத்து, நம்ம போகிற சமுதாயம் எப்படி போயிட்டுருக்கோம், சமுதாயம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, நம்ம பிள்ளைங்களை எப்படி கொண்டு செலுத்திட்டு இருக்கிறோம், நம்ம பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறோம், அதுகளுக்கு என்ன வரும், என்னத்தை நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம், அதுகளுக்கு என்னத்தை நம்ம உருவாக்கி வச்சுருக்கோன்றதை கொஞ்சமாக சிந்திச்சு அதுக்குள்ளே கொண்டு போங்க, சரிங்களா? கீழே இருக்கிற நம்ம அன்றாட வேலை பார்க்குறவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு போச்சு, எதையோ பிடிச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னும் நல்லா படித்து மேலே வேலை பார்க்குறவங்களுக்கும் ஆப்பு வச்சுருந்த ஏ. அதனால் புரிஞ்சுக்கோங்க, எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்களா, அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் வாங்குங்க. கொஞ்சம் க கெட்ட விஷயமா இருக்குன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, அதை தொடாதீங்க. யோசிங்க யோசிங்க, யோசிக்காமல் வாழ்க்கை வாழாதீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் யோசித்து வாழுங்க. நம்ம என்ன செய்கிறோம், இன்றைக்கி என்ன செய்கிறோம், என்ன சம்பாதிக்கிறோம், இதை எப்படி செலவழிக்கிறோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை ஒரு செகண்ட் உட்காந்து யோசிங்க. ஒரு அரை மணி நேரம் யோசிங்க, ஒரு ஒரு மணி நேரம் யோசிங்க. வாழ்க்கை சரியாக தான் கொண்டு போகிறோமா, இது எப்படி வரும், இன்றைக்கி இதை கொண்டு போகிறோம், இதை எப்படி சுற்றி கொண்டாட முடியும் அப்படின்ற வாழ்க்கையை நம்ம சொல்லுவாங்க. அது ஏதோ ஒரு சூழ்ச்சி சூழுன்னு சொல்லுவாங்க, சூழ்நிலையில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம மொதல் கற்றுக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படிங்கிறத மொதல் கற்றுக்கிட்டு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகிற மாட்டதை புரிய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தான், மக்களாக இருக்கிற நாம் புரிஞ்சால் தான் இந்த மாதிரி இதில் போய் மாட்ட மாட்டோம். முதல்ல நம்ம எதையுமே கண்டுக்க மாட்டோம். இப்போ நானே கரடி இலக்கா கத்துறேன், கத்துனாலும் சரி யார் வந்து அதை ப்ளே பண்ணி பார்க்குறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை, என்னன்னு கூட புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி எல்லா வேலையும் கரெக்டாக நடந்துட்டு இருக்குது, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா நடந்துட்டு இருக்கு, அதனால் போயிட்டு இருக்கிறீங்க. பாதி அழியுது, அது தெரியல, இன்னும் மீதியும் அழிய போகுது. அதையாவது புரிஞ்சுக்கோங்க. தேவையா தேவையில்லையா, எந்த ஒரு விஷயமா இருந்தால் தேவையா தேவையில்லைன்னு புரிஞ்சு அறிஞ்சு பிள்ளைகளை சரியான முறைக்கு கொண்டு போய் பிள்ளைகளை சரியான திணிக்காதீங்க. அம்புட்டை கொண்டு அள்ளி கொண்டு ஒரு குப்பையை கொண்டு அள்ளி கொண்டு பிள்ளைய இதில் கொண்டு குமிக்காதீங்க. ஒரு நாளைக்கு பத்து கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, பத்து கிளாஸ் கூட்டிட்டு போய் என்ன செய்ய, அது மூளை இருக்குது இவ்வளோ தான் இருக்கும், அதுக்குள்ளே செயல்படுறதான் செயல்படும். நீங்கள் கொண்டு கொட்டுறீங்கன்றதுக்காக அப்படியே விரிஞ்சிருமா என்ன, மூளை போய் வெளியே வந்துடும், அப்படியே வெடிச்சு வெளியே வந்துருமா என்ன?
அறிவோடு செயல்படுங்க. யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் படிப்பு தேவையான்றதை பாருங்கள். பிள்ளைகளுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள். வந்திருக்க ஏஐ பற்றின கொஞ்சம் விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. எது சரி எது தப்புன்றதை மொதல் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. மக்களை நீங்கள் முழிக்காமல் எதையுமே மாற்ற முடியாது. மக்களாக இருக்கிறவங்க முழிக்காமல் எதையும் மாற்ற முடியாது. சும்மா பெருமைக்கு கூத்தாடாதீங்க. வறுமையில் எப்படி வாழணுமோ அப்படி வாழ கற்றுக்கோங்க, சரிங்களா? பின்னாடி எது எது எப்படி நடக்குமோ, எங்கே போய் மாட்டுவோமோ தெரியாது. மாட்டிக்கிட்டோன்னா அப்புறம் சிக்கல் எடுக்கிறதுக்குலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஐயோ அப்பானாலும் ஏன்னு கேட்க ஆள் இருக்காது. அதனால் படிக்க வைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இப்போ வந்திருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் உலகம், ஏஐ உலகம், அந்த உலகத்துக்குள்ளெல்லாம் சரியானதை கொண்டுட்டு போங்க. படித்தவங்க புரிஞ்சுக்கோங்க. எனக்கு படிப்பறிவு இல்லை. படிக்கிறவங்க யோசிங்க, வேலை பார்க்குறவங்க யோசிங்க. எதை எடுக்கணுமோ அதை மட்டும் எடுங்க, வேணாங்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. தயவுசெய்து படித்தவங்க சுதாரிப்போட வாழுங்க. இன்னும் பின்னாடி பத்து வருஷம் கழித்து ஏதோ ஏதோ மாறி போயிடும். அந்த அளவுக்கு இல்லாமல் மனிதனோட புத்திகளை கொண்டு வாங்க. மனிதன் என்ன செய்யறானோ அதுக்கு மட்டும் அதை எல்லாத்தையும் கொண்டு வாங்க. நமக்கு என்ன யோசனை வருதோ அதுக்குள்ளே மட்டும் எல்லாத்தையும் கொண்டு வாங்க. அதுதான் ஆபத்து இல்லாதது. நீங்கள் பெரிய பெரிய இதெல்லாம் அங்கே கொண்டு வந்துட்டீங்கன்னா அது ஆபத்தாக்கி விட்டு நம்மளை அதுக்குள்ளே கொண்டு போய் நம்மளை நாசம் பண்ணி விட்டு போயிடும். அதனால் மக்கள் விழிப்புணர்வாக இருங்க. அவ்வளோதான் என்னோடய வாதம். நன்றி, வணக்கம்.